Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். வெங்காயத்து மேலே பேஸ்ட்டு மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய tipsandtricks தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து சின்ன பென்சில் வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணுறப்போ இந்த மாதிரி பிடிச்சி எழுதுறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனாலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி பென்சில் வந்து ரொம்ப ஷார்ட் ஆகிட்டு அப்படின்னா அதை வந்து நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பென்சிலை தூக்கி போட்டுருவாங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஸ்கெட்சு இல்லை இந்த மாதிரி பென் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. சில பெனில் வந்து இந்த மாதிரி பின்னாடி வந்து கேப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கேப் இருக்கக்கூடிய பென் பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த பென்னுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு உங்களோட பென்சிலோட பின் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே கொடுக்க முடிஞ்சதுன்னா கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த பென்சில் வந்து உள்ளே வந்து கொடுக்க முடியல, அதை வேணாலும் இதை வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ஷார்ப்னர் வச்சு ஷார்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஹோலில் வந்து கரெக்டாக இது வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். இது மூலமாக நம்மளோட பென்சிலும் வேஸ்ட் ஆகாது. நம்ம வந்து லாஸ்ட் வரைக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் இந்த மாதிரி ஷார்ட்டான பென்சிலை இந்த மாதிரி லை லைட்டாக வந்து பின்னாடி ஷார்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்கெட்சோட ஹோலில் வந்து பின்னாடி கொடுத்துக்கிறேன். இப்போது வந்து நம்ம எழுதுகிறப்போ நம்ம வந்து பென்சில் ஃபஸ்ட்டு வாங்குறப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நமக்கு வந்து நீளமாக இருக்கும். இது மூலமாக நம்ம குழந்தைங்க வந்து வச்சு எழுதுகிறப்போ அவங்களுக்கும் வந்துட்டு எழுதுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து குழந்தைங்க கையில் செஞ்சு கொடுத்துட்டிங்க அப்படின்னா அவங்களும் வந்து இதை வேஸ்ட் அப்படின்னு தூக்கி போடாமல் இதை வச்சு லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டிப் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நம்ம மிக்சி ஜாரோட மூடிலாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, மூடியில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த கேஸ்கெட் வந்து சில நேரங்களில் லூஸ் ஆகிடும். அந்த பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரப்பர் பேண்ட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த கேஸ்கெட்டோட சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. அந்த ரப்பர் பேண்டை அந்த மாதிரி அந்த கேஸ்கெட் மேலே அந்த மாதிரி டைட்டாக வந்து போட்டு விட்டுருங்க. இப்படி போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா கேஸ்கெட் வந்து லூஸ் ஆகாமல் நல்லா டைட்டாக இருக்கும். நம்ம மிக்சி ஜாரில் ஏதாவது பொருள் சேர்த்து அரைக்கிறப்போ தண்ணி வந்து சேர்த்து அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரைக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா வெளியில் சிந்தாமல் இந்த கேஸ்கெட் வந்து நல்லா டைட்டாக ஃபிட் ஆகிக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அந்த மாதிரி பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து ஏ ஃபோர் ஷீட் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ஸ்கூல் பசங்களோட நோட் புக்கில் இருக்கக்கூடிய பேப்பர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து துண்டு பேப்பர் எடுத்துகிட்டு இது கூட வந்து தேய்க்கிறதுக்கு நான் வந்து ஒரு சோப்பு வந்து எடுத்திருக்கேன். நம்ம குளிக்கிற சோப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த சோப்பு வந்து நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க சோப்பாக இருந்தால் நல்லா சோப்பு வந்து காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து தேய்ச்சிக்கோங்க. இந்த பேப்பரில் முன் பக்கம் பின் பக்கம் ரெண்டு பக்கமுமே இந்த சோப்பை வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து மூணு பேப்பர் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி துண்டு பேப்பராக மூணு பேப்பர் வச்சுருக்கேன். மூணு பேப்பர்லேயும் இந்த மாதிரி வந்து சோப்பை நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி மூணு பேப்பர்லேயும் நான் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து இப்போ வந்து குட்டி குட்டியாக வந்து மடிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து மடிச்சுட்டு நீங்கள் வந்து ஹேண்ட்பேக் யூஸ் பண்ணுறீங்க இல்லை பர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து வச்சுக்கலாம். எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, உங்களுக்கு வந்து ஹேண்ட் வாஷ் இல்லை அந்த மாதிரி டைமில் நீ நீங்கள் வந்து கை கழுவணும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி பேப்பர் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து கை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வெளியில் போகிறப்போ நமக்கு வந்து கை கழுவுறதுக்கு தண்ணி மட்டும் இருந்தால் போதும். அதை வச்சுட்டு வந்து ஈஸியாக வந்து கை கழுவிடலாம். இப்போ நான் வந்து இதை ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு கழுவி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பேப்பர் எடுத்து விரிச்சுக்கோங்க.
இதுக்கப்புறம் இந்த பேப்பரை லைட்டாக வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் கையில் வந்து தேய்க்கிறப்போ லைட்டாக வந்து நுர வரும். நமக்கு சோப் தேய்ச்சா நமக்கு வந்து கை எப்படி க்ளீன் ஆகுமோ அந்த மாதிரி நல்லா வந்து க்ளீன் ஆகி கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து வெளியில் போகிறப்போ யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்போவும் ஹேண்ட் வாஷ் வச்சுருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. இந்த மாதிரி சின்னதாக ஒரு துண்டு பேப்பரில் சோப்பு வந்து தேய்ச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாவே போதும். இதை வச்சு நம்மளோட கைகளை வெளியில் எங்கேயாவது போகிறப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்ம கைகளும் வந்து கிருமிகள் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். இந்த டிப்பை வந்து நீங்கள் வெளியில் போகிறப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி பேப்பர் எடுத்துகிட்டு அதில் வந்து சோப்பு அந்த மாதிரி தடவி நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டோம் அப்படின்னா வெளியில் போகிறப்போ இதை வந்து ஒரு ஹேண்ட் வாஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் நம்ம அந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருப்போம், இல்லை சாமி ஃபோட்டோ அந்த மாதிரிலாம் கூட வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணுறப்போ வந்து தண்ணி தொட்டு தான் வந்து க்ளீன் பண்ணுவோம். ஏதாவது லிக்யூடோ இல்லை தண்ணி தொட்டு வந்து க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்ணி வந்து உள்ளே இறங்கி பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த ஃபோட்டோ ஃப்ரேமே ஒரு மாதிரி உப்பலாக வந்து தெரியும். பார்க்குறப்போ ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதுக்கு வந்து ஹேண்ட் சானிடைசர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ட்ராப் அளவு இந்த சானிடைசரை இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேமில் விட்டுட்டு இதை ஒரு கிளாத்தை வச்சு வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இது கூட தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி நார்மலாக சானிடைசரை விட்டுட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அழுக்குகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி பட்டு நமக்கு வந்து ஃப்ரேம் வந்து டேமேஜ் ஆகாமலும் இருக்கும். இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயத்தில் பேஸ்ட் மட்டும் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்து கூட ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி தண்ணி வந்து சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை வந்து தண்ணியோடு சேர்த்து இந்த மாதிரி கையாலே வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ அந்த வெங்காயத்தோட எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் நல்லாவே இறங்கும். இப்போது இந்த மாதிரி லைட்டாக பண்ணுறப்போ நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதோட சாறுலாம் இறங்காது இல்லையா? அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை ஓவர் நைட் வந்து ஊற விட்டுறலாம். இப்போ வந்து நீங்கள் காலையில் இதை வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நைட்டே வந்து இந்த மாதிரி வெங்காயத்தை கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சுருங்க. இப்போ நான் வந்து காலையில் இந்த மாதிரி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் இந்த தண்ணியோடு நல்லா ஊறி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி இருக்கும். இப்போ இந்த தண்ணி மட்டும்தான் நமக்கு தேவை. இந்த வெங்காயத்தை வந்து நம்ம வந்து தனியாக வெளியில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இந்த தண்ணியை மட்டும்தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் வெங்காயத்தை வந்து ஃபுல்லாக வந்து வெளியில் எடுத்துடுறேன். எடுத்ததுக்கப்புறம் இந்த தண்ணியோட ரெண்டு பொருள் கலந்துட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தோன்னா கற்பூரம் தான் வந்து எடுத்திருக்கேன். கற்பூரத்தை இந்த மாதிரி வந்து பொடியாக்கி தண்ணியில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் முழுசாக போட்டிங்க அப்படின்னா கரையாது இல்லையா? அந்த மாதிரி பொடியாக்கிட்டு சேர்றப்போ நல்லா வந்து கரைஞ்சிரும் தண்ணியோட. இந்த மாதிரி பொடியாக்கி தண்ணியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மூணாவதாக பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவு கோல்கேட் பேஸ்ட்டு சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு பேஸ்ட்டை இந்த தண்ணியோட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பேஸ்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் தண்ணியில் வந்து கரையாது. ஸோ கையை வச்சே நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து உங்கள் வீட்டில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது வாட்டர் பாட்டிலில் மூடியில் ஹோல் போட்டு எடுத்துகிட்டு அந்த பாட்டிலில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் அந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் தான் மூடியில் வந்து ஹோல் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வந்து இந்த வாட்டர் பாட்டிலில் வந்து நான் ஊற்றிக்க போகிறேன். இப்போ ஊற்றிட்டு இதை நம்ம வந்து என்ன விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா பேஸ்ட் வந்து இன்னுமே கொஞ்சம் கரையாமல் இருந்துச்சு. ஸோ நல்லா வந்து மீதி இருக்க தண்ணியோட இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை ஊற்றிட்டு உள்ளே வந்து ஒரு டைம் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வந்து குலுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். இப்போ இந்த மாதிரி ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு நம்ம வீட்டில் பூச்சிகள் தொல்லை அதிகமாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இடங்கள்ல இதை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கேஸ் அடுப்புக்கு கீழே இல்லை கேஸ் அடுப்புக்கு பின்னாடி இந்த மாதிரி டைல்ஸ்லலாம் அதிகமாக வந்து கரப்பான்பூச்சி, பல்லி அந்த மாதிரி தொல்லைகள்லாம் வந்து இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா இதோட ஸ்மெல்லுக்கு பூச்சிகள் எதுவுமே வந்து வராது. முக்கியமாக வந்துட்டு கிச்சன்லேயா இருக்கட்டும், இல்லை வந்து பாத்ரூமில் அந்த மாதிரி இடங்கள்ல செவுர்லலாம் வந்து பல்லி, கரப்பான்பூச்சி எல்லாமே வந்து அங்கங்கே சுற்றிட்டு இருக்கும். அந்த மாதிரி இதில் வந்து இதை வந்து நீங்கள் வந்து தெளித்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பூச்சிகள் இருக்கக்கூடிய இடங்களை தெளிச்சிட்டோம் அப்படின்னா இதோட வாசனைக்கே பூச்சிகள் எதுவுமே வந்து வராது. இந்த மாதிரி நான் வந்து பாத்ரூம்லேயே உள்ள டைல்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். இப்படி பண்ணுறதுனால பாத்ரூமில் கூட கரப்பான்பூச்சி எதுவுமே வந்து வராது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மூணு பொருளுமே ரொம்பவே எஃபெக்டிவான பொருள். இந்த தண்ணியை நம்ம வந்து ஒரு வாரம் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்போ நம்ம வீட்டில் பூச்சி தொல்லை எதுவுமே இருக்காது. இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எல்லார் வீட்லேயும் வந்து நம்ம இஞ்சி வந்து யூஸ் பண்ணுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு இஞ்சி யூஸ் பண்ணுவோம். டீ குடிக்கிறதுக்கு இஞ்சி யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி இஞ்சி வந்துட்டு தோல் உரிக்கிறதுக்கு வந்து நம்ம கத்தி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து நம்ம கத்தி யூஸ் பண்ணுறப்போ நிறைய இஞ்சி வந்து வேஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா, இந்த மாதிரி மாத்திரை கவர் வந்து தூக்கி போடாமல், பழைய மாத்திரை கவர்லாம் இருக்கும்ல, நம்ம தீந்து போன மாத்திரை கவர்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம். அதை தூக்கி போடாமல் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி இஞ்சி வந்து தோல் சீவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து தோல் சீவுறப்போ வந்து இது ரொம்பவே வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு வந்து இஞ்சியும் வந்து வேஸ்ட் ஆகாது. அதே சமயம் இஞ்சியோட தோலும் வந்து ஃபுல்லாக ரிமூவ் ஆகி ரொம்பவே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.